நம்மில் பலர் உடல் எடை குறைக்க Diet, Gym, ஃபாஸ்டிங் எல்லாம் பண்ணுறோம். ஆனா நம்ம வீட்டுலவே இருக்கும் சில சாதாரண பண்டங்கள் நம்மை உடல் எடையை குறைக்க சிறந்த உதவி பண்ணும். அதுதான் இந்த வீடியோல பார்க்கப் போறோம். இவை எல்லாமே மெட்டாபாலிசம் ஐ தூண்டும், ஃபேட் பர்ன் பண்ணும், உடலை டீடாக்ஸ் பண்ணும் உணவுகள். ஒன்று. வெந்தயம். வெந்தயம் பசியை கட்டுப்படுத்தும் சிறந்த மூலிகை. இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி ஐ அதிகரித்து பிளட் சுகர் இடைவெளிகளை சீராக்கும். இரவில் வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற வைத்து காலை வெறிச்சியாக குடிக்கணும். அதனால் டைஜஸ்டன் நல்லா நடக்கும், ஃபேட் ஸ்டோர் ஆகாம இருக்கும். இரண்டு. இஞ்சி. இஞ்சி ஒரு இயற்கை ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி. உடலில் உள்ள அன்வான்ட் ஃபேட், டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ் எல்லாம் வெளியேற உதவும். இது ஃபுட் கிரேவிங்ஸ் ஐ குறைக்கும், மெட்டாபாலிசம் ஐ தூண்டும். இஞ்சி சாற்றா அல்லது சமைத்த உணவுகளோட சேர்த்து எடுத்துக்கலாம். மூன்று. பச்சை தேநீர். கிரீன் டேல நிறைய ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இதிலிருக்கும் கேட்சின்ஸ் என்னும் பொருள் ஃபேட் பிரேக் டவுன் ஐ அதிகரிக்கும். தினமும் இரண்டு கப் குடிச்சீங்கன்னா ஃபேட் பர்னிங் ஸ்பீட் அதிகரிக்கும். மாலை நேரம் அல்லது உணவுக்கு பின்பு குடிக்கலாம். நான்கு. சுக்கு. சுக்கு டைஜஸ்டன் ஐ பூஸ்ட் பண்ணும். இதை சுக்கு தீனியா அல்லது பொடியா வைத்து சாப்பாட்ல சேர்த்தா ஃபேட் மெல்ட் ஆகும். அதே நேரத்தில் உடலின் இரசாயனச் சுழற்சி நல்லா நடக்கும். ப்ளோட்டிங் குறையும், குடல் சுத்தம் ஆகும். ஐந்து. எலுமிச்சை. எலுமிச்சையில் விட்டமின் சி அதிகம். இது ஃபேட் பர்ன் பண்ணும் ப்ரோசஸ் ஐ சப்போர்ட் பண்ணும். காலை வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாறு சேர்த்த வெந்நீர் குடிக்கலாம். டாக்ஸின்ஸ் வெளியேறி மெட்டாபாலிசம் அதிகரிக்கும். ஆறு. முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ஒரு ஹை ஃபைபர் ஃபுட். இதுல அயன், கால்சியம், ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கு. உடலில் அன்வான்ட் ஃபேட் குடல் வழியாக வெளியேறும். பசியை அடக்கி நீண்ட நேரம் செரித்த உணர்வை கொடுக்கும். ஏழு. சிறுதானியங்கள். கம்பு, சாமை, வரகு மாதிரி மில்லட்ஸ் காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் ஆ இருக்குது. இவை இன்சுலின் ரெஸ்பான்ஸ் ஐ ஸ்லோ பண்ணி ஃபேட் ஸ்டோரேஜ் ஐ தடுக்கும். அரிசி, கோதுமைக்கு ஹெல்தி மாற்றாக தினசரி உணவுல சேர்த்துக்கலாம். எட்டு. பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு ஒரு லோ ஃபேட் ஹை புரோட்டீன் உணவு. புரோட்டீன் அதிகமாய் இருந்தால் பசியே எளிதில் வராது. சத்தான டிஃபன், சுண்டல், தோசை ஆகியவையாக பயன்படுத்தலாம். வெயிட் லாஸ் கும் மசில் ஸ்ட்ரெங்த் கும் நல்லது. ஒன்பது. சுக்கு பொடி தண்ணீர். ஒரு டம்ளர் வெந்நீரில் சுக்கு பொடி சேர்த்து குடிச்சீங்கன்னா வயிற்றிலிருந்து அன்வான்ட் ஃபேட் டிசால்வ் ஆகும். இது லிவர் ஃபங்க்ஷன் ஐ சப்போர்ட் பண்ணும். அதனால் ஃபேட் மெட்டாபாலிசம் ஆக்டிவ் ஆகும். பத்து. வெள்ளை பூண்டு. வெள்ளை பூண்டு பிளட் சுகர் லெவலை கட்டுப்படுத்தும். இது மெட்டாபாலிசம் ஐ தூண்டும், ஃபேட் ஸ்டோரேஜ் ஐ குறைக்கும். நல்லெண்ணெயில வதக்கி தினசரி உணவோட சேர்த்து சாப்பிடலாம். ரா கார்லிக் எடுத்து சாப்பிடும் பழக்கமோ கூட நல்லது. பதினொன்று. Apple cider vinegar. Apple cider vinegar fat break down கு சூப்பர் சப்போர்ட்டிவ். இது பசியை கட்டுப்படுத்தும். காலை வெறும் வயிற்றில் ஒன்று டேபிள் ஸ்பூன் வினிகர் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். belly fat குறைக்க சில நாட்களில் ரிசல்ட் தெரியும். பன்னிரண்டு. நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகம். இது லிவர் ஐ டீடாக்ஸ் பண்ணும்.
Fat break down, fat absorption process ஐ சப்போர்ட் பண்ணும். காலை அல்லது மாலை நேரத்தில் பச்சை நெல்லிக்காய் சாறு குடிக்கலாம். பதின்மூன்று. கறிவேப்பிலை அதிகமாக உணரப்படாத வெயிட் லாஸ் மூலிகை. இதில் உள்ள ஆல்கலாய்ட்ஸ் உடலில் ஃபேட் பர்னிங் ப்ரோசஸ் ஐ ஸ்டிம்யுலேட் பண்ணும். சமைக்கும் போது கறிவேப்பிலை சேர்த்தா மட்டும் போதாது. சுட சுட சாப்பிடணும், இல்லைன்னா பொடி ஆயிற்று செய்து பரிமாறலாம். பதினான்கு. சீரகம். சீரகம் டைஜஸ்டன் ஐ தூண்டும். இரவில் ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஊற வைத்து காலை வெறிச்சியாக குடிக்கலாம். ப்ளோட்டிங், அசிடிட்டி போன்றவை குறையும். முக்கியமா ஃபேட் அப்சார்ப் ஆகாம வெளியேற வாய்ப்பு அதிகம். இதுதான் நம்ம வீட்டில் இருக்கும் இயற்கையான பதினான்கு வெயிட் லாஸ் பண்டங்கள். இவை உங்கள் தினசரி உணவுல சேர்த்தாலே உங்கள் உடல் எடையை சீராக்க முடியும். சப்ளிமெண்ட் வீணா செலவு பண்ண வேண்டாம். இயற்கையான சாப்பாடு தான் ரியல் மேஜிக். இந்த மாதிரி ஹோம் பேஸ்ட் ஹெல்த் டிப்ஸ் வேணுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க healthy vibes tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் வெயிட் லாஸ் பிரச்சனையிலிருக்கும் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க.